அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கின்றோம். கடந்த வார சிந்தனை காணொளி நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகின்றோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். கடந்த வாரம் கொடுக்கப்பட்டுள்ள படத்திற்கு உங்களுக்கு விருப்பமான வண்ணத்தை தீட்டிய பிறகு ஒரே அளவிலான இலைகளை புள்ளிகள் மீது கோடுகளால் இணைப்பதன் மூலமாக சரியான ஜோடியை கண்டறிந்து பொருத்துதல், பயிற்சித்தாள் மற்றும் காகிதத்தால் வீட்டை உருவாக்குதல் குறித்த காணொளி மூலம் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது கையில் கொண்டு வந்த பயிற்சித்தாளை கையில் வைத்துக் கொண்டு புகைப்படம் எடுக்கவும். அந்த புகைப்படங்களை பிரதமின் பிரதிநிதிக்கு அனுப்பவும். அதுவரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்தவும். எங்களுடைய இந்த செயல்பாட்டின் பெயர் செய்து பார்ப்போம் என்று அழைக்கப்படுகிறது. கைக்குட்டையை வாங்குதல். தாய்மார்களை இரண்டு குழுக்களாக பிரித்து அவர்களை நேருக்கு நேராக நிற்கச் செய்யுங்கள். அவர்களுக்கு இடையே சிறிது தூரத்தை வைத்து ஒவ்வொரு ஜோடிக்கும் இடையில் ஒரு கைக்குட்டை அல்லது ஏதாவது ஒன்றை வைக்கவும். இப்போது இரு குழுக்களையும் நேருக்கு நேராக நிற்கச் செய்யுங்கள். இசை தொடங்கிய பிறகு அவர்கள் வைத்திருந்த கைக்குட்டையை பறிக்க வேண்டும். முதலில் கைக்குட்டையை எடுக்கும் தாய் வெற்றியாளராக இருப்பர். இந்த செயல்பாடு முடியும் வரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துங்கள். அனைத்து தாய்மார்களும் இந்த செயல்பாட்டை செய்து ரசித்திருப்பார்கள் என்று நம்புகின்றோம். புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டிற்கு செல்வோம். தேனீ கொட்டுவது ஒரு பொதுவான பிரச்சனை. தேனீ கொட்டியவுடன் பாதிக்கப்பட்ட பகுதியில் கூர்மையான வலி, வீக்கம், சிவத்தல் மற்றும் அரிப்பு ஆகியவை உணரப்படுகின்றன. இந்த காணொளியில் இருந்து தேனீ கொட்டினால் எப்படி முதலுதவி செய்வது என்பதை கற்றுக்கொள்வோம்.
கொசுக்கள், குளவிகள், தேனீகள் போன்ற பல வகையான பூச்சிகள் நம்மை கடிக்கக்கூடும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் லேசான வலி மட்டும் உண்டாக்கும். பெரிதளவில் ஆபத்து ஏதும் நேர்வதில்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் தேனீ கொட்டுதல் என்பது கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பாதிக்கப்பட்டவருக்கு ஒவ்வாமை இருந்தால் உயிரிழப்பு கூட நேரும். இன்றைய தலைப்பு தேனீ கொட்டினால் செய்ய வேண்டிய முதலுதவி. First aid for bee sting. தேனீகள் நம் சுற்றுப்புறங்களில் வாழ்கின்றன. சுற்றிலும் உள்ள மரங்களில் இவற்றின் கூடுகள் இருப்பது வழக்கம். பொதுவாக தேனீகள் நம்மை கடிக்காது. ஆனால் தனக்கு ஆபத்து வருவதாக உணர்ந்தால் அவை மனிதர்களை கொட்டுகின்றன. அதனால் மிகுந்த வலி உண்டாகுகிறது. தேனீயின் கொடுக்கு அது முல்லை போன்று இருப்பதும் தேனீயின் வயிற்றில் ஒட்டியிருப்பதும் அதன் சிறப்பம்சமாகும். கொடுக்கில் விஷப்பையும் உள்ளது. தேனீ கொட்டினால் அதன் கொடுக்கு நம் தோலிலேயே ஒட்டிக்கொள்ளும். பொதுவாக கொட்டிய பிறகு தேனீயானது அதன் அடிவயிற்றில் ஏற்படும் பிளவு காரணமாக இறந்துவிடும். தேனீகள் கொட்டினால் எப்படி முதலுதவி செய்வது என்று இப்போது பார்க்கலாம். முதலில் பாதிக்கப்பட்டவரை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள். அவரை ஆசுவாசப்படுத்துங்கள். தேனீதான் கொட்டியது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தேனீ கடித்தால் அதிக வலி இருக்கும். பதட்டப்படாமல் கொட்டிய இடத்தை ஆய்வு செய்ய வேண்டும். தேனீயின் கொடுக்கு பெரும்பாலும் தோலில் சிக்கிக்கொள்ளும். அது இதோ இப்படிதான் இருக்கும். அதனால்தான் கொடுக்கு உள்ளே இருக்கிறதா இல்லையா என்பதை கவனமாக பார்க்க வேண்டும். ஒருவேளை உள்ளே இருந்தால் முதலில் அதை உடனடியாக அகற்றுவது அவசியமாகும். தேய்த்தோ கீறியோ அழுத்தியோ கொடுக்கை அகற்ற முயற்சிக்காதீர்கள். இடுக்கியை கொண்டு அதை பிடித்து இழுக்கவும் முயற்சி செய்யாதீர்கள். இப்படியெல்லாம் செய்தால் அதிக அளவு விஷம் உள்ளே செல்லலாம். மேலும் வலி முன்பை விட இன்னும் அதிகரிக்கலாம். கொடுக்கை அகற்ற ATM card அல்லது டிரைவிங் லைசன்ஸ் போன்ற பிளாஸ்டிக் கார்டுகள், கட்டை விரலின் நகங்கள் அல்லது கத்தியின் கூர்மையான பகுதி போன்றவற்றை பயன்படுத்தலாம். நீங்கள் எதை பயன்படுத்தினாலும் இப்படி கூராக வைத்து ஒரு கோணத்தில் பிடிக்கவும். பின்னர் கவனமாக கொடுக்கை வெளியே தள்ளுங்கள். கொடுக்கை நீக்கிய பின் கடித்த இடத்தை சோப்பு மற்றும் தண்ணீரில் கழுவவும். வலி அதிகமாக இருந்தால் மற்றும் வீக்கம் ஏற்பட்டால் குளிர்ச்சியான ஒத்தடம் கொடுங்கள். சருமத்தில் நேரடியாக ஐஸ் கட்டியை பயன்படுத்த வேண்டாம். தேனீயின் விஷத்தில் உள்ள அமிலம் என்பது அமிலத்தின் பண்புகளை குறிக்கிறது. அதனால்தான் முதலுதவியில் வலி மற்றும் எரிச்சலில் இருந்து நிவாரணம் பெற செய்யலாம். நிவாரணம் பெற சமையல் சோடா, அதாவது பேக்கிங் சோடாவில் சிறிது தண்ணீர் சேர்த்து கெட்டியான பேஸ்டை உருவாக்கவும். கடிப்பட்ட இடத்தில் அதை தடவவும். எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை என்றால் 15 நிமிடங்கள் கழித்து மீண்டும் தடவவும். இதன் பிறகு வலியும் ஒவ்வாமையும் ஏற்படாமல் இருக்க விரைவாக மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்து கொடுக்கலாம்.
இந்த காணொளி மூலம் நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள் என்று உங்கள் குழுவில் உள்ள அனைத்து தாய்மார்களும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டிற்கு செல்வோம்.
படங்களை வரிசையாக வரிசைப்படுத்துங்கள். முதல் படத்தில் அடைப்புக்குறியை சிவப்பு நிறத்திலும், இரண்டாவது நீல நிறத்திலும், மூன்றாவது படத்தில் மஞ்சள் நிறத்திலும் நிரப்பவும். குழந்தை இந்த பயிற்சி தாளை செய்து மகிழ்ந்தாரா? அந்த அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள. இன்றைய தினத்திற்கான செயல்பாடுகளை இத்துடன் முடித்துக் கொள்கின்றோம். இது போன்ற மேலும் பல தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.